அர்ச்சுனாவுக்கு தெரிந்த ரகசியம், உயிரை காக்க அரசாங்கத்திடம் கோரும் வாய்ப்பு. உயர் பதவிகளில் இருக்கும் செம்மணியின் படுகொலையாளிகள், வெளியான தகவல். புதைக்குழிகளின் வலி எமக்கு தெரியும், நீதியான விசாரணை நடத்துவது உறுதி, அரசாங்கம் அறிவிப்பு. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வில் மீட்கப்பட்டுள்ள மீட்புக் குழுவினருக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை. தமிழர் இனப்படுகொலை கனடிய பிரதமரிடமிருந்து பறந்த அறிவிப்பு. அதிகரிக்கப்பட்டது எரிபொருளின் விலை, பொதுமக்கள் கடும் விசனம். மன்னாரில் மீண்டும் திறக்கப்பட்டது தந்தை செல்வாவின் சிலை. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். பார்வையற்றவர்களுக்காக யாழ் மாணவனின் வியத்தகு கண்டுபிடிப்பு. மோட்டார் வாகன திணைக்கள முன்னாள் ஆணையாளர் கைது. இராணுவத்தால் கொன்று புதைக்கப்பட்ட அப்பாவி பெண்கள். சுங்கச்சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட சந்தேகத்துக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டில் இருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இதனை வெளியிட வேண்டுமென்றால் அரசாங்கம் பொய்யான குற்றச்சாட்டுகளில் தன்னை சிறையில் அடைக்காது என்ற உத்தரவாதம் வேண்டும் எனவும் கூறியுள்ளார். சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை வழங்க முடியும். அது எங்கிருந்து வந்தது, எந்த நாட்டில் இருந்து வந்தது என்பதை முழுமையாக கூற முடியும் என அவர் தெரிவித்தார். செம்மணியில் நடந்தேறிய கொடூரங்களோடு தொடர்புடைய பலர் உயர் பதவிகளை பெற்று ஜனாதிபதிகளின் பின்னால் செழுமையாக நிற்கிறார்கள் என சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்தார். யுத்த காலத்தில் தமிழ் மக்களை இலங்கை இராணுவம் எவ்வாறு கையாண்டார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். செம்மணி விவகாரத்தில் ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய் சாட்சியாக இருப்பதால் இந்த விடயம் முக்கியமானதாக காணப்படுகிறது. தங்களுடைய மேலதிகாரிகளின் கட்டளைப்படி கொன்றவர்களை புதைத்துள்ளோம் என இராணுவ சிப்பாய் குறிப்பிட்டார். அவ்வாறு கட்டளையிட்ட இராணுவ அதிகாரிகள் தற்போது வெளியில் சுதந்திரமாக உள்ளனர். கொலை செய்தவர்கள் வெற்றி நாயகர்களாக கொண்டாடப்படுகிறார்கள் என அவர் தெரிவித்தார். புதைக்குழிகளுடன் நாம் விளையாட மாட்டோம். அந்த வலி வேதனை எமக்கு நன்கு புரியும். நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக நீதி நிச்சயம் பெற்றுக் கொடுக்கப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கில் செம்மணி, மண்டைதீவு, கொக்கு தொடுவாய், திருக்கேதீஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளில் மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கிலும் தெற்கிலும் இவ்வாறு நூற்றுக்கணக்கான புதைக்குழிகள் காணப்படுகின்றன. இவை தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. அந்த வகையில் மனித புதைக்குழிகள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படும். மனித எலும்புக்கூடுகளை அடையாளம் கண்டு ஆய்வுக்காக உரிய வசதிகள் உள்ள வெளிநாடொன்றுக்கு அவற்றினை அனுப்ப வேண்டும். இதற்கு காலம் எடுக்கும். மாத்தளை புனித புதைகுழியில் எடுக்கப்பட்டுள்ள மனித எலும்புக்கூடுகளை அனுப்பும் போது மனித கூடுகள் மாற்றப்பட்டுள்ளன என்ற பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே எமக்கு ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வகம் ஒன்றை இலங்கையில் நிறுவ உதவி செய்யுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றோம். மனித புதைகுழிகள் தொடர்பில் நிச்சயம் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும். எமது தோழர்கள் காணாமல் ஆக்கப்பட்டனர். எனவே புதைகுழிகளுடன் நாம் விளையாட மாட்டோம். அந்த வலி வேதனை எமக்கு நன்றாக புரியும். நீதிமன்ற நடவடிக்கையூடாக நீதி நிச்சயம் பெற்றுக் கொடுக்கப்படும். செம்மணி அகழ்வு பணிகளுக்கும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து நேற்றுடன் மொத்தம் முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் சிறுவர்களின் இரண்டு எலும்புக்கூடுகள் புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இதுவரையில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வெளியே மீட்டெடுப்பதில் பாரிய சிக்கலை மீட்புக்குழு எதிர்கொண்டுள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரணிதா தெரிவித்தார். குறித்த எலும்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுவதால் எலும்புக்கூடுகளை வெளியே பிரித்தெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதிதாக எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் நடவடிக்கை நேற்றைய தினம் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலுக்கான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்தார். குறித்த விடயத்தை கனடாவில் செயற்படும் தமிழ் அமைப்பொன்றுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் தமிழின படுகொலையின் எதிரொலியாக தமிழ் கனடியர்கள் சுமக்கும் வலியை புரிந்து கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகங்களையும் கனடா ஆதரிப்பதாகவும் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அளித்து வரும் பங்களிப்பை கனடிய அரசாங்கம் மதிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அமைச்சரவையில் பதவி வகித்த இரண்டாவது இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அமைச்சராக அவரது மரபு குறித்து நான் பெருமைப்படுகிறேன் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று அதிகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் அதிகரித்திருப்பது மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் விலை குறைப்பை எதிர்பார்த்திருந்த வேளையில் விலை அதிகரித்திருப்பது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலை திருத்தங்களை அறிவித்தது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்தொன்பது ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஏழு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்று எண்பத்தைந்து ரூபாவாகும். மேலும் தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பன்னிரண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்று ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் இனம் தெரியாத நபர்களால் உடைக்கப்பட்டிருந்த நிலையில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் குறித்த சிலை புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இன்று காலை பத்து முப்பது மணிக்கு திறந்து வைக்கப்பட்டது. இதன் பொழுது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மத தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவின்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன், நகரசபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தந்தை செல்வாவின் உருவச் சிலையில் காணப்பட்ட அவரின் தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரின் சிலைக்கருகில் இருந்து தலைப்பாகம் மீட்கப்பட்டது. சிலை உடைப்பு சம்பவத்தை தொடர்ந்து மன்னார் காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜூலை மாதத்துக்கான சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் இருக்காது என லிட்டோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை லிட்டோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்தார். அதேபோல லாஃப் எரிவாயு நிறுவனம் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பார்வையற்றவர்கள் யாருடைய துணையுமின்றி இலகுவாக பயணிப்பதற்கேற்ற கருவியொன்றை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் கண்டுபிடித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரமெட்டில் கல்வி பயிலும் மாணவரே குறித்த கருவியை கண்டுபிடித்துள்ளார். இந்த கருவி பார்வையற்றவர்கள் பயணிக்கும் பாதையில் இருக்கும் தடைகளை அடையாளப்படுத்த உதவி செய்கிறது. பார்வையற்றவர்கள் தங்களுடைய உயரத்துக்கேற்ப குறித்த கருவியை மாற்றியமைத்து பயன்படுத்த முடியும் என அவர் தெரிவித்தார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் உட்பட மூன்று பேரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்தனர். இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாமல் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்த விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நீதிக்கான போர் என்ற சாயலில் பல தமிழ் பெண்கள் கொடூரமாக இராணுவத்தால் வேட்டையாடப்பட்டு சீரழிக்கப்பட்டு அந்த கொடூரத்தை மறைக்க மண்ணுக்குள் கொன்று புதைக்கப்பட்டனர். இந்த கொடுமைகள் ஒரு இன அழிப்பின் கருப்பொருளாக விளங்கினாலும் அவர்களுக்குரிய நீதி இன்று வரையில் வழங்கப்படாமல் மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வருகிறது. செம்மணி வழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் பெண்களின் கண்ணீர் சாட்சியங்களில் பெரும் தொகுப்பாகும். குறிப்பாக அதிகாரிகள் கைது செய்யப்பட்டாலும் சிலர் தண்டனை கோபுரங்களின் பின்னால் ஒளிந்திருக்க, சிலர் அரசியல் களத்தில் பாதுகாப்பு பிரிவுகளில் இன்னும் உயர்ந்த பதவிகளில் அமர்ந்துள்ளனர். இராணுவத்தினர் செய்த கொடூரங்கள் பற்றி பல ஆயிரக்கணக்கான உறவுகள் இன்னும் சாட்சிகளை தங்களின் கண்ணீரோடு சுமந்து வருகிறார்கள். இருப்பினும் அதிகார அமைப்பு இன்று வரை அவற்றை வெளிக்கொணர மறுப்பதோடு மனித உரிமை அமைப்புகள் எத்தனை தடவை சத்தம் எழுப்பினாலும் நீதிக்குரிய அந்த கதவு திறக்க மறுக்கப்படுவதாக அனைவரும் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.